Welcome to kalvi nam kaiyil எண்ணும் எழுத்தும் fifth standard Tamil work book term two அலகு ஒன்று திருக்குறள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நினைவுகள் மலரட்டும். இங்கே கொஞ்சம் சாங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம நம்ம பிடிச்ச ராகத்தில் பாடிக்கலாம். ஸோ இங்கே நிறைய பாட்டு இருக்குது. கியூஆர் கோடில் இன்னும் வீடியோ அப்லோட் ஆகல. இதில் நம்ம விருப்பத்துக்கு நம்ம ராகம் வச்சு பாடிக்கலாம். ஸோ இங்கே நான் வந்து வரா வரா பூச்சாண்டி ராகத்தில் பாடுறேன். ஒவ்வொரு பாட்டுலேயும் எந்த இடம், அதில் இருக்கிற பொருளோட பேர் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ணி பாடிடலாம். நானும் போகிறேன் நானும் போகிறேன் எலி வண்டியில் எலி வண்டியில், பூமிக்குள்ளே புதையலைத்தான் தேட போறேனே, பூமிக்குள்ள தேட போறேனே. எள்ளு கடலை நெல்லு எள் கடலை நெல் வரகு அள்ளி வருவேனே, பூமிக்குள்ளிருந்து அள்ளி வருவேனே. நானும் போறேன் நானும் போறேன் எறும்பு வண்டியில எறும்பு வண்டியில, புற்றுக்குள்ள புதையலைத்தான் தேட போறேனே, புற்றுக்குள்ள தேட போறேனே. அரிசி கம்பு சோளம் அரிசி கம்பு சோள சக்கரை அள்ளி வருவேனே, புற்றுக்குள்ளிருந்து அள்ளி வருவேனே. நானும் போறேன் நானும் போறேன் மீன் வண்டியில மீன் வண்டியில, கடலுக்குள்ளே புதையலைத்தான் தேட போறேனே, கடலுக்குள் தேட போறேனே. நண்டு நத்தை ஆமை நண்டு நத்தை ஆமை முத்து அள்ளி வருவேனே, கடலில் இருந்து அள்ளி வருவேனே. நானும் போறேன் நானும் போறேன் கழுகு வண்டியில கழுகு வண்டியில, மரங்களிலே புதையலைத்தான் தேட போறேனே, மரங்களில் தேட போறேனே. ஆப்பிள் ஆரஞ்சு கொய்யா ஆப்பிள் ஆரஞ்சு கொய்யா மாதுளை அள்ளி வருவேனே, மரங்களில் அள்ளி வருவேனே. ஸோ இது மாதிரி நம்ம வேற எந்த ராகத்தில் வேணாலும் பாடிக்கலாம். அதில் என்ன எந்த விலங்கு இல்லை எந்த பறவை எங்கே வச்சுருக்கோம், என்னென்ன உணவு வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கணும்.
தென் ஒன்று புள்ளி ரெண்டு எண்களை கண்டுபிடிப்பேன், அந்த எண்ணிக்கைக்கேற்ப கொடுக்கப்பட்ட சூழலுக்குரிய சொற்களை எழுதுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒவ்வொரு பிக்சர்லேயும் ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை கண்டுபிடிச்சி இங்கே அதை எழுத்தாலே எழுதணும். எழுதி முடிச்சுட்டு அது என்ன, இங்கே ஒரு சூழல் கொடுத்துருப்பாங்க, அந்த சூழலுக்கு தொடர்புடைய வார்த்தைகளாக என்ன எண்ணம் அந்த அத்தனை அந்த எண்ணிக்கையில் நம்ம எழுதணும். இங்கே இருக்கிற படத்தையும் சேர்த்தே நம்ம எழுதிக்கலாம். ஸோ இங்கே இருக்கிற நம்பர் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், அந்த நம்பரை இங்கே எழுத போகிறோம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ, இப்போ கடல்னா கடல் சார்ந்து, இப்போ இங்கே நான்கு இருக்குன்னா நான்கு விஷயங்கள் கடல் சார்ந்து நான் நான்கு பேர் எழுதலாம். கடலில் வாழ உயிரினங்களாக இருக்கலாம், இல்லை கடலில் கிடைக்கக்கூடிய பொருட்களாக இருக்கலாம். ஸோ அது சார்ந்து எழுதணும். இங்கே இந்த பிக்சரில் என்ன நம்பர் இருக்குன்னு பார்த்து அந்த நம்பரை இங்கே எழுதி அது சார்ந்து இங்கே வந்து இப்போ பூங்கா ஓரியன்டா பூங்கால என்னென்ன இருக்கும் அதை யோசிச்சு நம்ம எழுதலாம். அடுத்தது வீடு. ஸோ இங்கே வீடு வீடு சார்ந்த சொற்களை இங்கே என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை கண்டுபிடிச்சு அதை எழுதிட்டு அத்தனை கவுண்டிங் வந்து இங்கே எழுதியிருக்கணும். அடுத்தது இங்கே வான் சார்ந்து, ஸோ இங்கே என்ன நம்பர் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு அந்த நம்பரை இங்கே எழுதிட்டு அத்தனை பொருட்களோட பேர் இங்கே இருக்கணும். தென் இங்கே என்ன நம்பர் இருக்குன்னு பார்த்து அதை இங்கே எழுதிட்டு இங்கே கடை சார்ந்து இருக்கிற பொருட்களோட பேர்களை வந்து நம்ம எழுதணும். So any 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 names எது வேணாலும் அது சார்ந்து இருக்கணும், அவ்வளோதான். ஸோ இப்போ இங்கே கடல்னா கடல் சார்ந்து எது வேணாலும் நம்ம எழுதலாம். அடுத்து ஒன்று புள்ளி மூணு படம் பார்ப்பேன் செயல்களை தொடராக எழுதுவேன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு சென்டென்சிங் கொடுத்துருக்காங்க, சிங்கம் படுத்து கொண்டிருக்கிறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி நம்ம படத்தை பார்த்து நம்மளும் வந்து எழுதணும். இப்போ சிறுத்தை நடந்து கொண்டிருக்கிறது, மான் நீர் அருந்துகிறது அருந்தி கொண்டிருக்கிறது, வண்ணத்து பூச்சிகள் பறந்து கொண்டிருக்கின்றன, குரங்கு எட்டி பார் பார்த்து கொண்டிருக்கிறது, காண்டாமிருகம் நீர் அருந்த செல்கின்றது, யானை நீரில் விளையாடி கொண்டிருக்கிறது, இல்லை யானை தனது குட்டியுடன் நீரில் விளையாடி கொண்டிருக்கிறது, வரிக்குதிரை நீர் அருந்தி கொண்டிருக்கிறது, ஒட்டகச்சிவிங்கி தழையை தின்று கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இந்த படத்துல பார்த்து நம்மளுக்கு அந்த பிக்சரை பார்த்து என்ன தோணுதோ அதை வந்து கீழே இருக்கிற இந்த இடத்துல வந்து நம்ம எழுதிக்கலாம். அடுத்தது விளையாடலாம் படிக்கலாம் ஒன்று புள்ளி நாலு. கீழே வந்து நம்ம அந்த புளிய விதையில இல்லைன்னா டைஸில் எதில் வேணாலும் நம்ம வச்சு விளையாடிக்கலாம். நம்மளுக்கு ஏதாவது ஒரு காயின் வச்சுக்கலாம். ஸோ டைஸோ புளிய விதையோ நம்ம இது பண்ணும்போது என்ன நம்பர் விழுதோ அத்தனை பாக்ஸ் நம்ம நவுத்திக்கலாம். ஒன்று தான் விழணுன்ற இது வெயிட் பண்ண தேவையில்லை. ஸோ இப்போ நம்மளுக்கு ஒன்று விழுந்ததுன்னா அந்த கட்டத்தில் இருக்க எழுத்தை தனியாக வாசிக்க முடியும்னா வாசிச்சிடலாம். மேபி வாசிக்க முடியலைன்னா கடந்து போனதுக்கப்புறம் இடையில இருக்கிற வார்த்தைகளை வாசிக்கணும். ஸோ இப்போ இங்கேருந்து நம்ம இங்கே வந்துட்டோம்னா இடையில இருக்க வார்த்தை பூ புரவி. இப்போ நம்ம இங்கே வந்துட்டோம்னா ஏணிப்படி இருக்குது. ஸோ அதுக்கு மேலே நம்ம வாசிச்சுட்டே அங்கே போயிடலாம். ஓ லு இ க இம் அப்படியே இந்த பாக்ஸுக்கு போயிடலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம காய்கள் போட்டு என்ன நம்பர் கிடைக்குதோ அந்த நம்பரை இது பண்ணி நம்ம போகும்போது அதை சொல்லிக்கிட்டே போகணும். மா ர இம் மரம். ஸோ அதை தாண்டி போயிட்டா அப்படியே போய்க்கலாம். கூவு கூவு. பாதியிலே நிற்கிதுன்னா அதை தாண்டும் போது ம ர இம் அப்படி சேர்த்து நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இப்படியே ஏணி வந்தால் அதுக்கு மேலே மு ய எரிச்சி முயற்சி. ஸோ இங்கே வந்து நின்றுக்கலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம காயின் வருதுன்னா இப்படி சொல்லிக்கிட்டே கீழே வந்துடணும். து ரி த உ ந வு அப்படி சொல்லிட்டே கீழே வந்துடணும். ஸோ இந்த மாதிரி நம்ம நார்மலாக பரமபதம் விளையாடுறதா இங்கே லெட்டர்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ரீட் பண்ணிக்கிட்டே விளையாட போகிறோம். அடுத்தது அட்டவணையை படிப்பேன் விடையளிப்பேன் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இந்த பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் நம்ம படிச்சுட்டு கீழே இருக்க கொஸ்டின்ஸ்லாம் அங்கே தான் இருக்க ஆன்சர். ஸோ இதுலேருந்து தான் இதை வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இதுலேருந்து தேடி கூட எடுத்து எழுதிக்கலாம். இல்லை இதை நல்லா படிச்சிருந்தோம்னா ஈஸியாக நம்மளால் எழுத முடியும். அடுத்து படங்களுடன் தொடர்புடைய சொல்லை கண்டறிந்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நிலா ஒளி சேர்த்தா நில ஒளி, காடு ஆறு சேர்த்தா காட்டாறு. ஸோ இந்த மாதிரி இந்த ரெண்டு படத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். நம்ம கண்டுபிடிச்சி அந்த ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம இங்கே கீழே இருக்க கோட்டில் வந்து ஆன்சர் எழுதணும். யோசிச்சு எழுதிடலாம். அடுத்து ஒன்று புள்ளி ஆறு இங்கேயும் அதே தான் அட்டவணையை படித்து கீழே வந்து நம்ம விடை எழுதணும். இங்கே ஒரு குறுக்கெழுத்து புதிர் இருக்கு. ஸோ இந்த குறுக்கெழுத்து புதிரை நம்ம மேலே இருக்க வேர்ட்ஸில் கண்டுபிடிச்சி நம்ம ஃபில் பண்ணணும்.
இது வந்து குறுக்கெழுத்து புதிர் ஒன்று, அதுவும் அந்த பாக்ஸ்ல இருந்து எடுத்து எழுத போகிறோம். அதே மாதிரி கீழே குறிப்புகளை படித்து விடையளிக்க. ஸோ இதுக்கு கேள்விக்குரிய பதிலும் மேலே இருக்க அந்த அட்டவணையில தான் இருக்குது, இந்த பாக்ஸில் தான் இருக்குது. ஸோ நம்ம கண்டுபிடிச்சி கீழே எதுக்கும் ஆன்சர் எழுதிக்கலாம். அடுத்து ஒன்று புள்ளி ஏழு புதிய சூழலை வரைவேன், தொடர்கள் எழுதுவேன் கொடுத்துருக்காங்க. ஸோ அட்டவணை ஒன்று ரெண்டு ரெண்டுத்துல ஏதாவது ஒரு பத்து சொற்களை எடுத்து புதிய சூழலை வரைந்து அஞ்சு தொடர் எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ வந்து இங்கே இங்கே அட்டவணை ஒன்று இருக்குது, பின்னாடி பக்கத்தில் அட்டவணை ரெண்டு இருக்குது, நம்ம பார்த்தோம். ஸோ இதுல இருந்து ஒரு பத்து சொற்களை எடுத்து அதுக்குரிய ஒரு படத்தை வந்து வரையணும்னு சொல்லியிருக்காங்க. அதுல இருந்து ஒரு அஞ்சு தொடர் நம்ம கிரியேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம சூஸ் பண்ணுறது இப்போ செடி கொடிகள் சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா செடி கொடிகள் படத்தை வந்து நம்ம வரைஞ்சிக்கணும். அடுத்து வேற ஏதாவது ஒரு ஒரு ரெண்டு சொற்கள் சேர்ந்து ஒரு தொடர் தர்ற மாதிரி அந்த ரெண்டு சொல்லோட படத்தையும் நம்ம வரைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு சென்டென்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அப்போ ஒரு ஏதாவது ஒரு பத்து சொல்லுக்குரிய படத்தை மட்டும் நம்ம வரைஞ்சிட்டு இந்த இடத்துல வரைஞ்சிட்டு கீழே வந்து அந்த படத்தை வச்சு நம்ம ஒரு அஞ்சு தொடர் வந்து எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த அட்டவணையில் இருக்க ஏதோ ஒரு சூழல் எடுத்துக்கலாம். நான் இங்கே வந்து பூங்கா எடுத்திருக்கேன். ஸோ பூங்கா ஓரியன்டாக அந்த ரெண்டு அட்டவணையில் இருக்கிற சொற்களை பயன்படுத்தி இங்கே பிக்சர்ஸ் வந்து நான் வரைஞ்சிருக்கேன். சாரி, நெட்லேருந்து எடுத்திருக்கேன். வரைகிறதுக்கு டைம் இல்லாததுனால நான் இப்படி எடுத்திருக்கேன். ஸோ நம்ம விருப்பப்பட்ட மாதிரி எந்த சூழல் வேணாலும், காடு, வானம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த தலைப்புக்கு கீழே இருக்கிற அந்த சொற்களுக்குரிய படங்களை மட்டும் கொஞ்சம் தெளிவாக நம்ம வரைஞ்சிட்டு அதுக்கு பக்கத்தில் ஸ்டிக் ஃபிகராக கூட நம்ம வந்து மனிதர்களோட படத்தை போட்டுக்கலாம். அவங்களுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்க தேவையில்லை. ஸ்டிக் ஃபிகருக்குமே நம்ம ஒரு பேர் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம தொடர் எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நாம் இப்போ இங்கே ஒரு பேர் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் இங்கே ஒரு பத்து பிக்சர் காட்டியிருக்கேன். இதை வச்சு நான் வந்து கீழே ஒரு அஞ்சு சென்டென்ஸ் வந்து எழுதி காட்டுறேன். இதே மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச ஒரு பத்து சொற்களை எடுத்து அதுக்குரிய படத்தை வந்து நம்ம வரைஞ்சிட்டு நாம் வந்து ஒரு ஃபைவ் சென்டென்சஸ் அது மாதிரி எழுதிக்கலாம். ஐ செய்யலாமே. ஆக்சுவலாக இதை தான் வந்து ஃபஸ்ட்டு டே செய்வாங்க. இப்போ நம்ம ஃபோர்த்துக்கு நடத்தும் போது ஃபிஃப்த்து இதை செய்வாங்க, ஃபிஃப்த்துக்கு நடத்தும் போது ஃபோர்த்து இதே இதை வந்து செஞ்சிட்டு இருப்பாங்க. ஸோ பாதி இங்கே மீதி எங்கே கோடுகளை இணைத்து வரைவோமான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்டாக நம்ம வரையும் போது இங்கேருந்து எத்தனை பாக்ஸ் தள்ளி போட்டிருக்காங்க அத்தனை பாக்ஸ் நம்மளும் தள்ளி போடணும். அடுத்து எத்தனை பாக்ஸ் தள்ளி இந்த கோடு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, மூளை விட்டமாக எத்தனை போயிருக்கு, இப்படி ஒன்று ஒன்றா நோட் பண்ணி இதை கம்ப்ளீட் பண்ணணும்.
அடுத்து குறிப்புகளை படித்து யார் அவர் கண்டுபிடி கண்டுபிடித்து வட்டமிடும் வட்டமிடுவோமான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உருவத்தில் பெரியதாக இருப்பார், நான்கு கால்களை கொண்டவர், தாவரங்களை விரும்பி உண்பார், நீரிலும் நிலத்திலும் இருக்க விரும்புவார், நீண்ட மூக்கினை கொண்டு தண்ணீர் குடிப்பார். அவர் யார்? ஸோ அந்த லாஸ்ட் லைனை வச்சு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிருவோம் இதில் யார் அது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாருன்னு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதை நம்ம வட்டம் போடணும். பர்டிகுலராக அந்த விலங்கை மட்டும் வட்டம் போட்டு காட்டணும். ஸோ படத்தை பார்த்து கருத்தை எழுதுவோமான்னு கேட்டிருக்காங்க. இங்கே ஒரு படம் இருக்கு. இந்த படத்தை பார்த்தோன்னா நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை வந்து இந்த பாக்ஸில் நம்ம எழுதலாம். விடுபட்டதை தேர்ந்தெடுத்து வரைவோமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீலம் மற்றும் மஞ்சள் கலந்த குல்லா. ஸோ குல்லால நீலம் மற்றும் மஞ்சள் எதில் இருக்குன்னு பார்த்து அதை எடுத்து அதை பார்த்து இங்கே வரையணும். அதே மாதிரி திரைச்சீலையில் மீன்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே மீன் எங்கே இருக்குன்னு பார்த்து அதை வந்து திரைச்சீலையில் இந்த திரைச்சீலையில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வரையணும். அடுத்து பருப்பு உள்ள பனிக்கூழ். இங்கே இந்த இங்கே இருக்கிற பனிக்கூழ்ல எதில் பருப்பு இருக்குது அதை எடுத்து நம்ம இது பண்ணணும். சிவப்பு வண்ணம் கொண்ட காலனி. ஸோ காலனியில் சிவப்பு கலர் எதில் இருக்கோ அதை எடுத்து அதை பார்த்து நம்ம இங்கே வந்து வரையணும். அடுத்து திருக்குறள் ஒன்று புள்ளி எட்டு இவர்கள் என்ன சொல்லி இருப்பார்கள் நிரப்புவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே மூணு வார்த்தைகள் இருக்கு, இங்கே வந்து சூழல் இருக்கு. இதை வாசிச்சு பார்த்து அதுக்குரிய இந்த மூணு வார்த்தையில எது இங்கே எழுதுவோம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சு எழுதணும். அடுத்து என்ன செய்வாய் எப்படி கேட்பாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு சுச்சுவேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ தோழியின் வீட்டிற்கு சென்று புத்தகம் வாங்கி வர வேண்டும், தனியே செல்ல பயமாக உள்ளது, என்ன செய்வாய் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதை மூணை வாசிச்சு பார்க்கணும். இதில் எது நம்ம செய்வோம் அப்படி அப்படின்னு தோணுதோ அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா டிக் போடணும். பள்ளியில் சுண்ணக்கட்டி எட்டாத உயரத்தில் உள்ளது, எப்படி உதவி கேட்பாய்? இது மூணுல எந்த மாதிரி? நீ தான் எடுத்து தர வேண்டும், தயவு செய்து எடுத்து தா, எடுத்து தருகிறாயா இல்லையா, இந்த மாதிரி எப்படி கேட்போமோ அதை டிக் போடணும். தவறாக எழுதிவிட்டாய், அழிப்பதற்கு அழிப்பான் இல்லை, என்ன செய்வாய்? ஸோ இது மூணுல நம்ம என்ன செய்வோம்? நண்பரிடம் கேட்பேன், நண்பரையே அழித்து தர சொல்வேன், யாரிடமும் கேட்க மாட்டேன். ஸோ இது மூணுல எது வரும்னு பார்த்து நம்ம டிக் போடணும்.
தென் பொருத்தமானதை இணைப்பேன் கொடுத்துருக்காங்க. பணப்பை ஒன்று கீழே கிடைக்கிறது, என்ன செய்யலாம் கேட்குறாங்க. உடனே இந்த பாப்பா உரியவரிடம் சேர்க்க காவல் நிலையத்தில் கொடுக்கலாம்னு சொல்றாங்க. ஸோ இது இங்க இருக்கிற பண்புகள்ல எதை குறிக்கும்னு நம்ம பார்த்து அதுக்கு நேராக அதை என்ன பண்ணணும் அப்படின்னா கோடு போடணும். ஸோ இங்க இருக்கிற ஒவ்வொன்றையும் நம்ம வாசிச்சு ஒவ்வொரு சுச்சுவேஷனையும் வாசிச்சு அதுக்கு பதில் எதுன்னு பார்த்து போடணும். தென் ஒன்று புள்ளி பதினொன்று புத்தகத்தில் தேடி எழுதுவோம் இருக்கு. ஸோ புக்கில் தேடி உலகு என்று முடியும் குறளை கண்டுபிடிச்சு நம்ம இந்த இடத்துல எழுதணும். மரம் போன்றவர் என்ற பொருள் இடம்பெறும் திருக்குறளையும் கண்டுபிடிச்சு நம்ம இங்க எழுதணும். அடுத்தது இவ்வுலகம் எவ்வாறு இயங்குகிறது என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படிங்கிறதுக்கு பதில் இங்க எழுதணும். பண்பில்லாதவன் பெற்ற செல்வம் எதற்கு ஒப்பாகும் என்பதனை எடுத்து எழுதுக. இதுவுமே திருக்குறள் தான். ஸோ இது எல்லாமே அந்த நம்ம புக்ல இருக்கிற திருக்குறளை படிச்சு ஆன்சர் பண்ணணும். ஸோ இங்கே ஒரு ஸ்டோரி தொடர் கதை கொடுத்துருக்காங்க. அன்று முதல் இன்று வரை. போன தேர்ட் டேர்ம்ல என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா என்ன சத்தம் கொடுத்துருந்தாங்க, இதில் அன்று முதல் இன்று வரை கொடுத்துருக்காங்க. எப்போதும் பூட்டி இருக்கும் தாத்தாவின் அறை அன்று திறந்து இருந்தது. அட, நம் தாத்தாவின் அறை திறந்துள்ளதே, உள்ளே சென்று பார்ப்போமா? ம், வாருங்கள் பார்க்கலாம். ஸோ ஒரு ஒருத்தராக பேசிக்கிறாங்க. தாத்தாவோட ரூம் திறந்திருக்குன்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, இன்னொருத்தர் உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. எல்லாரும் பார்த்தப்ப இந்த பாப்பா சொல்கிறாங்க, ஆ ஏதோ இயந்திரம் போல் உள்ளதே. உடனே அதுக்கு இந்த தம்பி இன்னொன்று சொல்கிறான், ஆம் அதில் பளிச்சென்று சொற்கள் கூட தெரிகின்றனவே. ஸோ அடுத்து அடுத்து என்ன நடந்ததுன்றத அடுத்த பாடத்தில் தொடரும் கொடுத்துருக்காங்க. அடுத்து உரிய நிறுத்தற் குறியிட்டு எழுதுவோம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிற நிறுத்தற் குறியில பயன்படுத்தி இங்கே வாசிக்கணும். ஆ சுடுகிறதே. ஸோ இதில் என்னென்ன நிறுத்தல் குறி பயன்படுத்துவோம்னு பார்த்து எழுதணும். கடப்பாரை, மண்வெட்டி, சட்டி இவற்றை கொண்டு வாருங்கள். ஸோ இதில் என்னென்ன பயன்படுத்துவோம், அந்த வட்டமாக கொடுத்துருக்காங்க, அந்த இடத்துல நம்ம இதை வச்சு ஃபில் பண்ண போகிறோம். அரை வட்ட வடிவில் குழிகளை வெட்டினர். அக்குழிகளில் விதைகளை விதைத்தனர். மழை பெய்யுமா? ஐ, குழிகள் நிரம்புகின்றதே. செடி கொடி மரம் எல்லாம் வளர் வளர்ந்து பாலைவனம் சோலைவனமாகிவிட்டது. இனி சுடாது. ஸோ இதை படித்து பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரீட் பண்ணும்போதே தெரியும் அங்கே என்ன குறி போட்டால் கரெக்டாக இருக்கும்னு. ஸோ நம்ம பார்த்து போடணும்.
உரிய நிறுத்தற்குறியிட்டு எழுதுவோம். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க சென்டென்ஸ். இதை வாசித்து பார்த்து என்னென்ன நிறுத்தற்குறிகள் தேவைன்னு பார்த்து நம்ம எழுதணும். தென் விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். இதை படித்து பார்த்துட்டு இங்கே எவ்வளோ டைம் தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து குறிச்சிக்கணும். ஸோ இது நம்மளுக்கு டைம் வாட்ச் இல்லை, டைம் ஓகே டைம் இல்லைன்னா ரெண்டு பேர் சேர்ந்து ஒருத்தர் வந்து ஒன்று ரெண்டு மனசுக்குள்ளேயே அந்த வாட்ச் டைம் மாதிரி எண்ணணும். எத்தனை எண்றதுக்குள்ளே அவங்க வாசிக்கிறாங்கன்னு பார்த்து அந்த நம்பரை இங்கே நோட் பண்ணிக்கலாம். அடுத்து இரண்டு பத்திகளுக்கும் பொருத்தமான சொற்களை எடுத்து எழுதுவேன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஒரு பத்தி இருக்கு, கீழே ஒரு பத்தி இருக்கு. ஸோ ரெண்டுத்துக்குமே இங்கே இருக்கிற வார்த்தைகள் தான் பதில். ஸோ அப்போ நம்ம இதை வாசிச்சு இந்த பதிலில் எது இங்கே வரும்னு பார்த்து எழுதணும். இதே சொற்களை பயன்படுத்தி தான் இங்கேயும் நம்ம வந்து ஃபில் பண்ணணும். ஸோ படிப்பேன் மின்னுவேன், இது வந்து ரீடிங் ஸ்டார்ட் பண்ணுற குழந்தைங்களுக்காக. ஸோ நம்ம இதை ரீட் பண்ணிட்டு கீழே இருக்கிறத நம்ம ஃபில் பண்ணணும். ஸோ மேலே கொடுத்துருக்க சொற்கள்ல இருந்து நாமளே வந்து உருவாக்கி எழுதிக்கலாம். எழுதி நம்ம படித்து காட்டணும். அடுத்து இங்கே சொற்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ படிப்பேன், இணைத்து படிப்பேன். படிச்சுட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து சேர்த்து படிக்கணும். அடுத்து இங்கே ஒத்த ஓசை சொற்களை, முடிகிற ஓசை ஒரே மாதிரி இருக்க சொற்களை தேடி இங்கே எழுதணும். ஸோ இங்கே ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒவ்வொரு உறுப்போட பேரும் கொடுத்துட்டு அதுக்கு என்ன கலர் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. அந்த உறுப்புக்கு இங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த நம்பரை கண்டுபிடிச்சி அதுக்குரிய கலரை வந்து நம்ம கரெக்டாக கலர் பண்ணால் இதோட இது வந்து கிடைச்சிரும். ஸோ அப்போ சொல்லுக்குரிய எண்ணை கண்டுபிடிப்பேன், வண்ணமிடுவேன். ஸோ அந்த நம்பரை கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்குரிய கலரை வந்து கரெக்டாக அந்த நம்பர் நம்பர் இருக்க இடத்துல மட்டும் போட போகிறோம். ஸோ இப்போ ஆறு ஆறுக்கு எல்லோ கலர்னா எங்கெல்லாம் ஆறு இருக்கோ அங்கெல்லாம் எல்லோ கலர் அடிச்சிடணும், அந்த மாதிரி. ஸோ இந்த பாடம் ரெண்டு வாரம்ங்கிறதுனால ஒரு வாரம் ஐ செய்யலாமே, இன்னொரு வாரம் இது. ஸோ வடிவமைப்புக்குரிய விலங்கை கண்டுபிடித்து அது பற்றி எழுதுவோமான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த விலங்குக்குரியதுன்னு போட்டு அதை பற்றி ஏதாவது ஒரு லைன் இருக்கலாம், இல்லை ரெண்டு லைன் நம்மளால் முடியும்னா எழுதிக்கலாம்.
அடுத்து இங்கே இளம் வழுதி அவளோட அவளோட கற்பனை விலங்கு, அதுக்கு ஒரு பேர். ஸோ நம்மளும் நம்மளுக்கு பிடிச்ச ஒரு கற்பனை விலங்கு, அதுக்கு ஒரு பேர் வைக்கணும். ஸோ இப்போ வந்து இளம் வழுதியோட கற்பனை விலங்கு என்னென்னலாம் பண்ணும்னு நம்ம கற்பனையாக சொல்லியிருக்கான். அதே மாதிரி நம்மளும் வந்து நம்ம வரைஞ்ச அந்த விலங்கு கற்பனையாக என்னென்னலாம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்தையும் நம்ம இங்கே எழுதிக்கலாம். அடுத்து அந்த கற்பனை செல்ல பிராணிக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அது அதுக்கு வந்து நம்ம இந்த இடத்துல ஒரு கடிதம் எழுதணும்.